இனிமேலும் நான் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். பெற்றோர்கள் நாம் குழந்தைகளாய் இருக்கும் பொழுது தங்களுடைய கரங்களில் ஏந்துகிறார்கள். சிறு பிள்ளைகளை தங்களுடைய தோள்கள் மேல் சுமக்கின்றார்கள். பெரிய பிள்ளைகள் ஆகும் பொழுது பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அதிலிருந்து அவர்களை தப்புவிக்கின்றார்கள். இவைகளெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரைதான். அதன் பிறகு அவர்களால் அதை செய்ய முடிவதில்லை. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இனிமேலும் நான் உன்னை தாங்குவேன், சுமப்பேன், ஏந்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கவலைப்படாதிருங்கள். இதுவரையிலும் உங்களுடைய வாழ்க்கையில் உதவி செய்த இயேசு கிறிஸ்து இனியும் உதவி செய்வார். இனிமேலும் உங்களுடைய வாழ்க்கையை தாங்கி நடத்துவார். ஆம், அவர் சொல்லுகிறார், முதிர் வயது வரையிலும் நீங்கள் நரை வயது ஆகும் மட்டும் நான் இப்படியே செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மனிதர்களால் குறிப்பிட்ட அளவில் தான் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். குறிப்பிட்ட காலங்கள் மட்டும்தான் அவர்களால் உங்களுக்கு உதவியாக இருக்க முடியும். ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. கடைசி வரையிலும் உங்களுக்கு உதவியாய் நிற்பார். இதற்கு முன்பு உதவி செய்த ஆண்டவர், இதற்கு முன்பு உங்களை தாங்கி சுமந்து ஏந்தின தேவன் இனியும் வருகிற நாட்களை நடத்துவார். இந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட காரியங்களை செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிற காரியத்தில் கர்த்தர் அதை பொறுப்பெடுத்துக் கொள்வார். முன்பு எத்தனையோ காரியங்களை உங்களுக்கு நன்மையாய் செய்து முடித்திருக்கிறார். இனியும் அநேக நன்மைகளை உங்களுக்கு செய்வேன் என்று இன்றைக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். கவலைப்படாதிருங்கள். இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் சார்ந்து கொள்ளுங்கள். அவரை மாத்திரம் பிடித்துக் கொள்ளுங்கள். அவரால் உங்களுக்கு அதிசயத்தை செய்ய முடியும் என்று நம்புங்கள். உங்களை அவர் தாங்குவார், ஏந்துவார், சுமப்பார். கவலைப்படாதிருங்கள். ஜெபம் பண்ணுவோமா? நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அருமையான பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இனிமேலும் ஆண்டவரே நீர் அவர்களை தாங்குவீராக, ஏந்துவீராக, சும தப்புவிப்பீராக. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் இன்றைக்கு நடக்கட்டும். உடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், வேதனைகள், போராட்டங்கள் இந்த நாளோடு மறைந்து போகும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். இனிமேலும் அவர்களை தாங்கி ஆசீர்வதித்து உயர்த்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய கரம் துணையாக இருப்பதாக. அப்படியே நீர் எங்களுக்கு செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.